ஹாய் உறவுகளே, வாங்க சூப்பர் அப்டேட் பார்க்கலாமா? என்ன அப்படின்னா, ஆமாங்க, ஒரு வழியாக ஆள் கிடச்சிட்டாங்க நமக்கு. ஆள் தான் நம்ம இடத்துல தான் பாருங்க, தெரியுதா? ஒரு வழியாக ரப்பீஸ் அடிச்சிட்ருக்கோம். இதை வாங்கி போட்டு நாங்கள் பட்ட பாடு இருக்கே சாமி. கீழே வாங்கி கொட்டிட்டு வேற ஒருத்தர். பொதுவாக வந்து யாரையும் நம்ம நம்பவே கூடாதுங்க. ஏன்னா நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குனோம்னா திடீர்னு அவங்க இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்படி தான் ஆயிடுச்சு இன்றைக்கி எங்களுக்கு. சதீஷ் பாருங்க உட்காந்துருக்காரு, வெயில் தாங்க முடியல. அங்கே ஆள் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு 7 பேர் வந்திருக்காங்க ரப்பீஸ் அடிக்க. ஆக்சுவலாக ஒரு லோடு ரப்பீஸ் தான் அது. பட் ஆனால் அது கீழே இருந்து மேலே எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு ஆள் மாற்றி கொடுக்குறாங்க. இவர் மேலே நின்று வாங்கியிருக்காரு, கீழே 6 பேர் இருக்காங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது எடுத்துகிட்டு வந்து கொட்டுறதுல ரொம்ப கஷ்டங்க. நாங்கள் காலையில் எதிர்பார்த்தோம் ஆக்சுவலாக ஆள் வருவாங்கன்ட்டு. அங்கே பாருங்கள் தெரியுதா, அடுத்து இன்னொருத்தர் வராரு பாருங்கள். அங்கே கீழே இருந்து வரணும் ஆக்சுவலாக. காலையிலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம். நேற்று வந்து பேசிட்டு போனோம், ஆள் வரேன்னுட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஆள் வரல. கேட்டால் ஃபோனும் எடுக்கலை, ரீசனும் கரெக்டாக சொல்லலை. ஸோ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னடா பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா ரோட்டில் கொட்டிட்டோம்னா நம்ம எடுக்கலைன்னா 4 பேர் வந்து என்ன இது வழியில் கொட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதையும் நம்ம பார்க்கணுமா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் நம்பி நம்பி இது பாருங்கள், ஒரு 2 செங்கல் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள், அங்கே இருக்க மரத்துக்கிட்ட சும்மா வச்சு பாருங்கள், அந்த செங்கல் தான் அது. ஸோ இப்போ 7 பேர் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவராக எடுத்து போட்டுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். நான் ரொம்பலாம் எடுக்கலை, ஒரு லோட் தான் எடுத்தோம். உண்மையிலே மண்ணோட காஸ்ட்டை விட லேபர் காஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஹைங்க. அது வந்து வேறு வழியும் கிடையாது, நம்ம இடத்த பொறுத்து நம்ம கொடுத்து தான் வேண்டியிருக்கு. பட் ஃபைனலி thank God சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு வழியாக லேபர் கிடச்சி அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்மளுடைய ஒரு மினி ஹோம், ரொம்ப ட்ரீம் ஹோம், மினி ஹோம் சொல்லலாம். ஒரு வழியாக ரெடியாக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அதோட ஆரம்ப கட்ட வேலை ரப்பீஸ் அடிக்கிறது அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னும் அப்டேட் அடுத்தடுத்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஒரு வழியாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. வெயிலாக இருக்குது, அவங்களும் அள்ளி கொட்டிகிட்ருக்காங்க. பார்க்கலாம். எனிவே பாய் பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.